நாம எழுதுறது சிறப்பான காரியம். ஏன் முதன் முதல்ல நாம எழுதுனது யாருப்பா? முதன் முதல்ல இந்த மாதிரி நாமம் எழுதுனது யாரு? சீதா பிராட்டிய ராவணங்கிட்ட இருந்து மீட்கணும். மிகப்பெரிய போர் நடக்குது, போர் நடக்குது நடக்குது நடக்குது. இந்த தரப்புலையும் பயங்கர மரணம், அந்த தரப்புலையும் பயங்கர மரணம். கடைசியா நாளா ராவணனை ராமர் வதம் செய்து விட்டார். ராவணன் மடிந்து பெரிய பனைமரம் பூமியில விழுந்த மாதிரி அப்படி டமார்னு விழுறான். போர் முடிந்தது. ராவணன் விழுந்தோடனே போர் முடிந்தது. இந்த சந்தோஷத்தை சொல்வதற்காக ஆஞ்சநேய மூர்த்தி சீதா பிராட்டியை நோக்கி ஓடுறார். டேய், அடி வாங்க போற. சீதா பிராட்டியை நோக்கி ஓடுறார் ஆஞ்சநேய மூர்த்தி. சீதா பிராட்டியை பார்த்த உடனே சீதா பிராட்டி கேட்கிறாங்க, என்னப்பா என்ன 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 ஓடி வந்திருக்க அப்படின்னு. ஆஞ்சநேய மூர்த்திக்கு சொல்ல வார்த்தை வரல. சொல்ல ராமர் போர்ல வென்றுட்டாரு, ராவணனை கொன்னு விட்டார், இந்த கணமே உங்களுக்கு விடுதலை கிடைச்சாச்சு, நாம இப்போ அயோத்திக்கு திரும்பலாங்கிறதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தை வரல ஆஞ்சநேயருக்கு. அவர் என்ன பண்ணாரு? ஒரே வார்த்தை, ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி காமிச்சிட்டார். ராமனுக்கே வெற்றி. என்ன பண்ணாரு? சொல்ல வரல, அவருக்கு வார்த்தை வரல, ஓடல. ஸ்ரீராமனுக்கு ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ராமனுக்கே வெற்றி எழுதி காமிச்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த மூணு எழுத்துல மூணு வார்த்தையில அவ்வளவு கதையால சொல்லிட்டார். ராவணனை ராமன் கொன்னுட்டாரு, போர் முடிஞ்சு போச்சு, நம்ம ஆட்கள்லாம் ஜெயிச்சாச்சு, உங்களை இப்ப கூட்டிட்டு நாங்க அயோத்திக்கு போக போறோம், இனி எல்லாம் நமக்கு ஜெயம்தான்னு சொல்ற இவ்வளவு கதையும் அவரு ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி முடிச்சிட்டார். முதன் முதலாக இந்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுனது ஆஞ்சநேய மூர்த்தி. அவர் எந்த சூழ்நிலையில் எழுதினார், அந்த சூழ்நிலை நமக்கு வரணுங்கிறதுக்கு தான் ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராய். இதுக்கு அர்த்தம் தெரியுமா? இது உங்களுக்கு எழுதுற மாதிரி சொல்ற மாதிரி அர்த்தம் தெரியுமா? தெரியாது. ஜெயகுரு ராயா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெய குரு ராயா, குருக்களுக்கெல்லாம் குருக்கு குருவே, யோகிகளுக்கெல்லாம் யோகியே, உங்களுக்கே ஜெயம், உங்களுக்கே வெற்றி உண்டாவதாக. அதுதான் ஜெய குரு ராயா.
குருவுக்கெல்லாம் குருவே, ஆதி குருவே, யோகிகளுக்கெல்லாம் யோகியே, தெய்வத்துக்கெல்லாம் தெய்வமே, உங்களுக்கே ஜெயம் உண்டாவதாக. ஜெய குரு ராயா. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், ஜெய குரு ராயா. முதல்ல மந்திரத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்க சாதாரண ஒரு நாமத்தை சொல்லல. உங்களுக்கே ஜெயம் உண்டாவதாக, உங்கள் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக, உங்கள் திருவடிகளுக்கே ஜெயம் உண்டாவதாக. அதைத்தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஸ்ரீராம ஜெயம், ராமனுக்கே வெற்றி, யோகி ராம் சுரத்குமாருக்கே வெற்றி, இதைத்தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. புரியுதா? அப்ப இந்த நாமத்தை சொல்லுவதால், இந்த நாமத்தை எழுதுவதால் நீங்க எப்பவுமே வெற்றி வெற்றி ஜெயம் ஜெயம் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கும் வெற்றி உண்டா. புரியுதா? புரியுதா நான் சொல்றது? உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? அப்போ இந்த பிரார்த்தனை வைக்கிற எல்லோருக்கும் பகவான் எல்லாம் வல்ல எம்பெருமான் நல்லதே செய்வார். வெளி மாநிலத்திலிருந்து வேண்டுகிற பார்வதியா இருக்கட்டும், இல்ல கோவை மாவட்டத்திலிருந்து வேண்டுகிற சில பக்தைகளாக இருக்கட்டும், அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நல்லதே விரைவில் செய்வார், எல்லாம் ஜெயம் உண்டாகும் என்பதை அறி தெரிவித்துக் கொண்டு பகவானை வணங்கி அடுத்ததாக நம்ம புஷ்பாபிஷேகத்துக்கு போவோம். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயா.
Ramsuratkumar Yogi Ram.